Share experts பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பங்குச்சந்தை வந்து கடந்த ஒரு 5 நாட்களாக தொடர்ந்து சரிவை சந்திச்சிட்ருக்கு. இப்போ எப்போ இது ரிவர்சல் ஆகும், இந்த டைமில் இன்வெஸ்ட் பண்ணலாமா பண்ணக்கூடாதா, திங்கக்கிழமை ட்ரேடிங் எப்படி பண்ணலாம், எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றிய ஒரு வீடியோ, ஒரு காணொலி இது. இப்போ வந்து தொடர்ந்து பங்குச்சந்தை சரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இதற்கான காரணங்கள் என்னன்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, செபியோட நியூ ரூல்ஸ் இப்போ கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு 6 ரூல் கொண்டு வந்திருக்காங்க. அந்த 6 ரூலில் மிக முக்கியமானது ஒரு 3 ரூல், அது ட்ரேடர்ஸை பாதிக்கக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இஸ்ரேல் ஈரான் வார் நடந்துட்டுருக்கு. இதன் காரணமாகவும் பங்குச்சந்தை விழுந்துக்கிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. இது ரெண்டும் மிக முக்கியமான ரீசனாக இப்போ பங்குச்சந்தை இறக்கத்திற்கு வந்து காரணமாக சொல்லப்படுது. எனக்கு ஒரு கேள்வி இருக்குது இதில். இதற்கு முன்னாடி ரஷ்யா அண்டு உக்ரைன் வார் வந்து மிக கடுமையாக இருந்துச்சு இல்லையா, நாம் பார்த்தோம். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து அப் ட்ரெண்டில் போய் இப்போ இந்த 26,200 அரௌண்டு வந்தது. இந்த அப் ட்ரெண்ட்லேயே வந்து அந்த டைம் அந்த வாரில் எந்த ஒரு இறக்கத்தையும் பங்குச்சந்தை வந்து இந்திய பங்குச்சந்தை சந்திக்கலை. அப்போ இந்த ஒரு வாருக்கு எப்படி பங்குச்சந்தை இறக்கத்தை சந்திக்கும்? இப்போ இதில் ஒரு மிக முக்கியமான விஷயம் நாம் இப்போ சொல்லணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, பங்குகள் அந்த ஒரு ஏற்றம் இறக்கம் என்பது பங்குச்சந்தைக்கே உரிய ஒரு குணம். ஏறுவதும் இறங்குவதும் என்பது தான் ஒரு சைக்கிளிக் ஆர்டர். பங்குச்சந்தை வந்து ஏற்றத்தையும் இறக்கத்தையும் இது போல் ஒரு கரெக்ஷன் காட்டுறதுக்கான சான்சஸ் வந்து ஒவ்வொரு பெரிய மூமெண்ட்டுக்கும் அடுத்து இது இப்படி ஒரு மூமெண்ட் வந்து நடக்கும். இது வந்து நடந்துக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு கரெக்ஷன். சரி, எப்போ இந்த கரெக்ஷன் வந்து ரிவர்சல் ஆகும், இந்த கரெக்ஷன் இன்னும் எவ்வளோ தூரம் போகும் அப்படின்றதும் ஒரு மிக முக்கியமான விஷயம். பங்குச்சந்தை எப்போ கிராஷ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குளோபல் ஃபியர் நமக்கு உருவாகணும். குறிப்பாக இந்தியாவுக்கு அந்த பாதிப்பு இருக்கணும். இப்போ கரோனா என்பது உலகம் முழுக்க இருந்தால் கூட அது இந்தியாவை பாதிச்சதா? ஆமாம், பாதிச்சது. அப்போது இந்தியாவுக்கும் அந்த பாதிப்பு வந்தபோது தான் பங்குச்சந்தை வந்து இறங்குச்சு இல்லைங்களா? அப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பங்குச்சந்தை இறங்கினாலும் கூட மார்க்கெட் வந்து ரிவர்சல் ஆஃப்டர் கிராஷ் மிகப்பெரிய ஒரு ரிவர்சல் கொடுத்து தான் மார்க்கெட் பங்குச்சந்தை இந்த லெவலுக்கு வந்திருக்கு. அதே போல தான் இப்போ கிராஷ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் எதுவுமே இல்லை. இந்தியன் எக்கானமி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்திய அரசும் பார்த்தீங்கன்னா மோடிஜி அவர்கள் தலைமையில் மிக அற்புதமாக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆக எக்கனாமிக்காக எந்த ஒரு த்ரெட்டும் இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு இல்லை. ரொம்ப ஒரு ஃபார்வர்டாக ரொம்ப முன்னேற்ற பாதையில் தான் நமக்கு வந்து ஒரு டேட்டாஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அதனால் பங்குச்சந்தை கிராஷ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் 95% கிடையாது அப்படின்றது முதல் பாயிண்ட். ரெண்டாவது, இது கிராஷ் கிடையாது, முதல் பாயிண்ட் ஓவர். அடுத்தது, இது வந்து கரெக்ஷனா? ஆமாம், கரெக்ஷன். ஏன்னா மார்க்கெட் வந்து ஓவர் வேல்யூவேஷனில் போயிடுச்சு. ஆர்பிஐ கவர்னர் அவர்கள் கூட சில வாரங்களுக்கு முன்னாடி இதை சொல்லியிருக்கிறாரு, market is at over valued அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போது மார்க்கெட் வந்து ஓவர் வேல்யூவேஷன் ஆனதுனால மார்க்கெட் வந்து கரெக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருக்கு. இந்த கரெக்ஷன் இன்னும் எவ்வளோ தூரம் போகும் அப்படின்றது மிக முக்கியமான விஷயம். அப்போது கரெக்ஷன் இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 26,200லேருந்து இறங்கி 25,000 ஜஸ்ட் பிரேக் பண்ணி நிற்குது. இன்னும் ஃபர்தராக இது எவ்வளோ டவுன் ஆக சான்சஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தாங்க, இன்னும் ஒரு 1000 பாயிண்ட்ஸ் கூட இது போகலாம். அப்போது எப்படி அப்போது ஒரு ரிவர்ஸில் நாம் எப்படி கண்டுபிடிக்கிறது? என்னோட ட்ரேடிங் முழுக்க முழுக்கவே சைக்காலஜி பேஸ்டு தான். நான் டெக்னிக்கல் அனாலிசிஸ் பார்க்குறது இல்லை, முழுக்க முழுக்க ட்ரேடிங் சைக்காலஜி மட்டுமே யூஸ் பண்ணி தான் என்னோட ட்ரேட். நான் ஒரு successful trader in India. I am one of the best traders in India. அந்த விஷயத்தையும் நான் சொல்லிக்கிறேன். ஆக எப்படி இந்த ரிவர்சல் இருக்கும் அப்படிங்கிறத நாம் இப்போ பார்ப்போம். இப்போ வந்து மார்க்கெட் தொடர்ந்து இறங்கிட்டு இருக்கு இல்லையா? ஆனால் மார்க்கெட்டில் ஏதாவது 1 or 2 days market ஒரு அப்பு காட்டணும், அப் சைட் மூமெண்ட் வந்து காட்டணும். அதன் பிறகு அகெயின் டவுன் ஆகணும். அதாவது ஒரு சின்ன வயசில் நாம் ஒரு கதையை கேள்விப்பட்டிருப்போம். அந்த கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிறுமி வந்து அந்த கிராமத்தில் இருப்பாங்க, தூரத்தில் விவசாயிகள்லாம் இருந்துட்டு இருப்பாங்க. அவங்க அவங்களுடைய வேலையில் பிஸியாக இருப்பாங்க. அந்த டைமில் இந்த சிறுமி வந்து ஒரு சத்தம் போடும், ஐயோ புலி வந்துடுச்சு புலி வந்துடுச்சு அப்படின்னு ஒரு சத்தம் போடும். அப்போ அந்த சத்தத்தை கேட்டு தூரத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள் ஓடி வந்து பார்ப்பாங்க. ஆனால் புலி எதுவுமே இருக்காது. ஆனால் அந்த சிறுமி என்ன சொல்லியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் உங்களுக்கு ஒரு சும்மா விளையாட்டாக சொன்னேன், இதை போய் நம்பிட்டீங்களே அப்படின்ட்டு அந்த சிறுமி வந்து அவங்களுக்கு பதில் கொடுத்துரும், போயிடும். இது 1 or 2 days again இந்த சிறுமி அதே போல் புலி வருது புலி வருதுன்னு சொல்லுவாங்க. திரும்பவும் அலறி அடிச்சுக்கிட்டு அந்த மக்கள் இந்த சிறுமி கிட்ட வருவாங்க. அப்போ அந்த சிறுமி என்ன சொல்லும், இல்லை நான் வந்து விளையாட்டாக தான் பண்ணேன், நீங்கள் ஏன் நம்புனீங்க அப்படின்ட்டு அந்த சிறுமி வந்து பதில் கொடுக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா இப்போது உண்மையிலே ஒரு நாள் அந்த ஒரு ஐந்தாவது நாள் வந்து உண்மையிலே புலி வந்துடும். அப்போ இந்த சிறுமி வந்து சத்தம் போடும், ஐயோ புலி வந்துடுச்சு புலி வந்துடுச்சுன்னு சத்தம் போடுவாங்க. ஆனால் அங்கே இருந்த விவசாயிகள் என்ன சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, இந்த பொண்ணுக்கு வேறு வேலையே கிடையாது, பாப்பா நம்ம வேலையை பார்க்கலான்னு சொல்லி அந்த வேலையை அவங்க பார்த்துக்குவாங்க. ஆனால் புலி உண்மையிலேயே வந்திருக்கும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சைக்காலஜிக்கலாக ஒரு மூமெண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு சில வேலைகளை வந்து மார்க்கெட் பண்ணும். அப்போது இப்போ மார்க்கெட் எப்போ ரிவர்சல் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட் ரிவர்சல் ஆன மாதிரி ஒரு சில 1 or 2 days அப்படி காட்டும். அப் ட்ரெண்ட் அப் திரும்ப அப் டைரக்ஷன் திரும்பின மாதிரி ஒரு ஷோ பண்ணும். பட் ஃபர்தராக அகெயின் ஃபர்தராக மார்க்கெட் வந்து ஃபால் ஆகும். அப்படி ஃபால் ஆகிட்டு திரும்பவும் ஏறும். ஆனால் அந்த டைமில் நாம் நம்ப மாட்டோம், அந்த டைமில் அப்பாகும் அப்படின்னு சொல்லி நாம் எடுக்கவும் மாட்டோம். ஆனால் உண்மையிலே மார்க்கெட் அப்பாயி மேலே வந்துடும். இதுதான் வந்து ஒரு இந்த சைக்காலஜி வந்து இப்போ வந்து இந்த சைக்காலஜி வந்து இந்த டைமில் இந்த மாதிரி நடக்கும். ஆக ஒரு 1 or 2 days அப் கிடைக்கும். அதை வந்து நீங்கள் நம்பிடாதீங்க. அகெயின் மார்க்கெட் ஃபர்தராக ஒரு மார்க்கெட் இறங்கும். இறங்கின பிறகு தான் திரும்பவும் மேலே வந்து ரிவர்சல் கொடுக்கும். ஆக இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த சிப் சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பிளான் படி மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் இந்த டைம். இது வந்து ஒரு சின்ன ஒரு கரெக்ஷன் நடந்திருக்கு. இன்னும் ஃபர்தராக கரெக்ஷன் ஆகும். அப்போவும் நீங்கள் வந்து மந்த்லி மந்த்லி இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பிளானில் இருக்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு சரியான இடமாக இருக்கும் அப்படின்றது என்னோட கருத்து. ரைட்டுங்களா? அப்போது மார்க்கெட்டோட ரிவர்ஸில் நாம் கணிக்கிறதுக்கு முன்னாடி மார்க்கெட் அப்பா ஆயிடுச்சு அப்படின்னு நம்பி ஏமாந்துடாதீங்க. மார்க்கெட் ஃபர்தராக அகெயின் ஒரு கரெக்ஷன் கொடுத்துட்டு தான் மார்க்கெட் திரும்பவும் மேலே போகும். சரி, மண்டே மார்க்கெட் எப்படி இருக்கும் அப்படின்றது தான் மிக முக்கியமான பாயிண்ட்டு. இப்போ மண்டே மார்க்கெட் வந்து மேலே மேலே போகவும் சான்ஸ் இருக்குது. அதாவது ஒரு அப் ட்ரெண்ட். ஆனால் மார்க்கெட் மேலே போக ஆரம்பிச்சிட்டா மார்க்கெட் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில், நாளைக்கு மண்டே மட்டுமே நான் சொல்கிறேன், மார்க்கெட் இறங்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து குறைவு. அதான் மேலே போக ஆரம்பிச்சிட்டா, மேலே ரிவர்சல் ஆகி மேலே போக ஆரம்பிச்சிட்டா மார்க்கெட் இறங்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி தான். ஆனால் மிகப்பெரிய பாயிண்ட் வந்து 300 பாயிண்ட் 400 பாயிண்ட்டெல்லாம் போகும் என்பது என்னுடைய நம்பிக்கை இல்லை. இப்போ 200 பாயிண்ட் அளவில் மார்க்கெட் வந்து ரிவர்சல் எடுக்கலாம். ஆனால் ஃபர்தராகவும் அது திரும்பவும் டவுன் ஆகும். அப்படி டவுன் ஆகும்போது நல்ல ஒரு மூமெண்ட் இருக்கும். 500 600 பாயிண்ட்ஸ் அல்ல 400 பாயிண்ட்ஸ் 500 பாயிண்ட்ஸ் அளவில் அகெயின் டவுன் சைடு ஒரு மூமெண்ட் இருக்கும். இன்னும் அதுக்கும் ஃபர்தராக நான் எதிர்பார்க்குறது இன்னும் ஒரு 1000 பாயிண்ட்ஸ் வந்து இப்போ 25,000 பிரேக் ஆயிருக்கு இல்லையா, அடுத்தது 24,000ஐயும் மார்க்கெட் பிரேக் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. இது என்னோட ஒப்பீனியன் தான், இது என்னோட கெஸ்ஸிங் தான். இந்த பர்டிகுலர் பாயிண்டில் மார்க்கெட் ரிவர்சல் ஆகுமா என்பதை நாம் ஒரு ரன்னிங் மார்க்கெட்டில் மட்டும் தான் சொல்ல முடியும். மார்க்கெட் நான் மண்டே வந்து மேலே போகவும் இருக்கலாம், அல்லது ஃபர்தராக டவுன் ஆச்சுன்னா நல்ல டவுன் இருக்கும். மார்க்கெட் மேலே போச்சுன்னா பெரிய அளவில் மொமெண்டம் இருக்காது, ஒரு 200 பாயிண்ட்ஸு அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். டவுன் ஆகுச்சுன்னா ஒரு 400 to 400 points ஆகுது நமக்கு டவுன் சைடில் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.